சங்கை முழங்கு என்ற கோஷத்துடன் திருக்குறள் ஒலிக்க ஆரம்பமான உலகத்தமிழர் பொருளாதார மாநாட்டு நிகழ்வில் உலகின் பல நாடுகளிலிருந்தும் 500க்கும் மேற்பட்ட தொழில் வல்லுநர்கள், தொழில் முனைவோர் உட்பட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
ஆதல் அனைத்து அரண் நாகுல நீர பிற மனத்துக்கண் மாசு இலன் ஆதல் அனைத்து அரண் நாகுல நீர பிற.
இன்றைய இரண்டாம் நாள் நிகழ்வில் பல்வேறு நாட்டு பிரமுகர்களுடன் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உட்பட பல பிரதிநிதிகள் பங்கேற்றிருந்தனர். தொடர்ந்தும் 3 நாட்கள் நடைபெறும் இம்மாநாட்டில் உலகளாவிய தமிழர்களின் பொருளாதார முன்னேற்றம் குறித்து ஆராயவுள்ளனர்.
That uplifts rural women from poverty, disciplined governance, and for inspiring grit, hard. The next.
Birthday Virtue, a new brand.
Far-sighted visionary leadership of Mr. Shahul Hamid, presented at the Davos Conference.
ஆலமரமாக வளர்ந்திருக்கின்றது. அந்த நாட்டில் அனைத்து தலைவர்களுக்கும் நான்
தலைவர்கள் ஆண்டுதோறும் அமரும் டாவோஸ் அரங்குக்கு தமிழர்களாகிய நம்மையும் அழைத்து வந்தவர் டாக்டர் ஸ்ரீ ராசமாணிக்கம் அவர்கள். மாநாட்டு வரவேற்புரை நல்கிட மாபெரும் நன்றி கரவொலியுடன் அவரை அரங்கு.